கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. Thank you Jesus. நீர் எங்களுக்கு கொடுத்த ஜீவன், சுகம், பலனுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையை இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவாட்டின் திரு இரத்தத்தால் நான் சுத்தமாகினேன், அவரின் சுத்த இரத்தத்தால் நான் ஜெயம் பாடுவேன். மகிமை இரட்சகா துதி உமக்கென்றும், சேற்றில் நின்றென்னை நீர் மீட்டெடுத்ததினால் துதிப்பேன் உம்மை நான் ஆயுள் முழுவதும். நன்றியோடடி பணிந்து சந்தோஷித்தும்மை பாடுவேன் சீயோன் யாத்திரையில். பந்தய பொருள் பெற்றிட நான் முந்தியேகிறேன். கிடைக்கும் நிச்சயம் கிரீடம் எனக்கு, சத்துருக்களதை கொண்டு போவதில்லை. கர்த்தன் கையில் நின்று அன்று நான் பெறுவேன் தூதர் கூட்டத்தின் மத்தியில். கலாத்தியர் முதலாவது அதிகாரம் 10வது வசனம். இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே அவர் சொல்லுகிறார், நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? We read in Galatians 1:10. Am I trying to please men or God? See, those who preach the word of God should preach the word of God having in mind that they should please God, not people. மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. We need not have to talk pleasing to the people when God gives us words of <clears throat> chastisement, அதாவது சிட்சிக்கக்கூடிய சிட்சிப்பின் வார்த்தைகள், இல்லாட்டி warning. Sometimes God gives us the word of warning. நீ இப்படி பாவத்திலே நீடித்திருந்தால் நீ ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பாய், உன்னோட பாவத்தை விட்டு விடு. அப்படிப்பட்ட காரியங்களை வந்து சில சமயங்களிலே விசுவாசிகளுக்கு அது காதுல கேட்கறதுக்கு இனிமையா இருக்காது. எப்படிப்பட்ட வார்த்தைகள் அவங்க நினைப்பாங்க அப்படின்னா, பயப்படாத, கர்த்தர் உன்னுடைய தேவைகளை சந்திப்பார், கர்த்தர் இந்த மாதம் ஃபுல்லா உனக்கு ஒரு குறைவும் இல்லாமல் உன்னை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்து கேட்பதற்கு ரொம்ப இன்பமா இருக்கும். ஆனா அதே சமயத்துல நீங்க கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தரை வந்து துக்கப்படுத்தக்கூடாது. எந்தெந்த காரியங்களை நீங்க வந்து ஆண்டவரை கீழ்ப்படியாம இருக்கிறீங்களோ அந்த இதை கீழ்ப்படியுங்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விடுங்கள். So when you talk about holiness and the things which are displeasing to the Lord, so those things may not be pleasant to the people, but we are not called to please the people, we are called to please God. அதனால தான் அவர் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே, நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. பவுலுடைய வாழ்க்கையிலே அவர் மனிதரை குறித்து அறிந்து கொள்ளும்படியாக நிறைய அனுபவங்களை அவர் பெற்றிருந்தார். அதில் ஒரு அனுபவம் தான் அவர் அந்த கப்பல்ல இருக்கும் பொழுது ஒரு பெரிய கப்பல் சேதம் இருந்தது, உண்டாக போகிற வேளை. ஆனால் கர்த்தர் சொன்னார், கப்பல் சேதம் இருக்கும், ஆனா பிராண சேதம் நேரிடாது என்று சொல்லி கர்த்தர் பேசி அவர்கள் எல்லாரும் ஒரு தீவுக்கு நேராக நடத்தப்பட்டார்கள். நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். அப்போஸ்தலர் 28. We read in Acts 28 about this incident. அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். அந்த மெலித்தா தீவார் என்ன பண்ணாங்க, அப்போஸ்தலனாகிய பவுலையும் கூட பிரயாணம் பண்ண அந்த 276 பேர் எல்லாரையும் வந்து அந்த தீவுல சேர்த்து கொண்டாங்க. பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்வி கொண்டது. உடனே அவங்க வந்து 6வது வசனம், அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவங்க என்ன சொல்றாங்க 4வது வசனத்துல, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகம் இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். See, easily people judge others. அதனால்தான் இயேசு சொன்னாரு, judge ye not, for ye be not judged. With what judgment ye judge others, ye will also be judged. ஆண்டவர் சொன்னாரு, நீங்க மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பு எதுவோ அதன்படி நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். இங்க பவுல் பாத்தீங்கன்னா ஒரு விஷப்பூச்சி அவன் கையில கவி கொண்ட உடனே மனிதர்கள் என்ன சொல்றாங்க, நீ கொலை பாதகன், நீ சமுத்திரத்துக்கு தப்பிச்சிட்ட, ஆனா பாத்தியா இப்ப விரியன் பாம்பு கிட்ட மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அவனுக்கு வீக்கம் கண்டது அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தாங்க. ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். இதுதான் மனிதர்கள். முதல்ல கொலைபாதகன்னு சொல்லி மனசுல நினைத்து கொண்டாங்க, தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இவன் தேவன். இதனால மனிதர்களுடைய opinions, we should not go by man's opinions, but we should try to please God. அதை தான் இங்கே பவுல் வலியுறுத்துகிறார். நாம் கூட கர்த்தருடைய சுவிசேஷத்தை, கர்த்தருடைய வார்த்தையை நாம் சொல்லும் பொழுது மனிதர்களுக்கு அது எந்த அளவுக்கு அவங்க அதை வரவேற்கிறார்கள் என்பதை நாம் பார்க்காமல், உண்மையாக கிறிஸ்துவின் ஊழியக்காரராக தேவனை பிரியப்படுத்தி அந்த வார்த்தைகள் நாம் சொல்லும் பொழுது ஒருவேளை மனிதர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்வாரு, நல்லது உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே நீ உண்மையாயிருந்தாய், உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்று நாம் ஆண்டவருடைய அந்த பாராட்டை நாம் பெற்றுக்கொள்ள அது ஏதுவாயிருக்கும். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே எத்தனையோ வேளைகளிலே ஆண்டவரே நாங்கள் உம்மை பிரியப்படுத்துவதற்கு பதிலாக மனிதர்களை பிரியப்படுத்தியிருக்கிறோம். தயவாய் மன்னிப்பீராக இயேசுவே. உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே உள்ளதை உள்ளபடியே ஆண்டவரே பிரசங்கிக்க, அது மாத்திரமல்ல மற்ற சாய்ஸஸ் ஆண்டவரே எங்களுக்கு என்று தருணங்கள் வரும்பொழுது அந்த வேளைகளிலே நாங்கள் உம்மை பிரியப்படுத்த ஆண்டவரே நீர் எங்கள் கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம், தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.